மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கூட்டு பலாத்காரம் இரட்டை கொலை வழக்கில் நான்கு பேருக்கு தூக்கு தண்டனை விதித்து சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஹரியானா மாநிலம் டிங்கர்கேரி கிராமத்தில் ஒரு விவசாயி வீட்டில் இரண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி நள்ளிரவில் பயங்கர ஆயுதங்களுடன் புகுந்த கொள்ளை கும்பல் விவசாயியையும் அவரது மனைவியையும் கொடூரமாக கொலை செய்துவிட்டு அவர்களது உறவு பெண்கள் இரண்டு பேரை கூட்டு பலாத்காரம் செய்தது. அதில் ஒருவர் பதினாறு வயது சிறுமி. பின்னர் அங்கிருந்து பணம், நகைகளை கொள்ளையடித்துவிட்டு தப்பி ஓடியது அந்த கும்பல். இந்த இரட்டை கொலை, கூட்டு பலாத்காரம் மற்றும் கொள்ளை சம்பவம் மாநிலத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது. ஹரியானா மாநில போலீசார் விசாரித்து வந்த இந்த வழக்கை சிபிஐ கையில் எடுத்து விசாரணை நடத்தியது. இதில் ஹேமந்த் சௌகான், அயன் சௌகான், வினய், ஜெய் பக்வான் உட்பட பலர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் மீதான வழக்கு விசாரணை ஹரியானாவின் பஞ்ச்குலாவில் உள்ள சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இதில் கடந்த மாதம் பத்தாம் தேதி தீர்ப்பு வழங்கிய நீதிமன்றம் அந்த நான்கு பேரும் குற்றவாளி என அறிவித்து மீதமுள்ளவர்களை விடுதலை செய்தது. இந்த நான்கு பேருக்கும் நேற்று தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டது. அந்த நான்கு பேருக்கும் தூக்கு தண்டனை விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் எட்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பு அம்மாநிலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.